அஸ்ஸலாமு அலைக்கும். Hi viewer, welcome to Sithima kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சித்திமா கிச்சனில் மூளை ஃப்ரை தான் எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். இன்ஷால்லா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்த்தா வரீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சித்திமா கிச்சன் சேனலோட மெம்பர் ஆகிடுங்க. இன்ஷால்லா உங்களுக்கு தேவையான நிறைய ரெசிபிஸ் வீடியோஸ் இதில் இருக்குது. ஈஸியாக நீங்களும் குக் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் சால்ட்டும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மூளையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இந்த மூளை வந்து ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகட்டும். அப்போ தான் மூளையை க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மூளையில் உள்ள நரம்பெல்லாம் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது நல்லா தண்ணியில் அலசிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம எடுத்தோம்னா இந்த மாதிரி நரம்பு மாதிரி ஈஸியாக வந்துடும். இப்படி சம்டைம்ஸ் எடுக்க வரல அப்படின்னாக்கா நம்ம பீசஸ் போட்டு கட் பண்ணி எடுக்க சொல்ல அந்த நரம்பு வந்து நம்மளுக்கு ஈஸியாக க்ளீன் பண்ண வரும். நம்மளுக்கு தேவையான சைஸில் பீசஸ் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம பீசஸ் போட்ட மாதிரியும் ஆச்சு, நம்ம மூளையை வந்து அழகாக க்ளீன் பண்ண மாதிரியும் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பீசஸ் போட்ட மூளையை வந்து ஒரு இன்னொரு தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துப்போம். இப்போ தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா பார்க்கலாம். ஒரு பிளேட்டில் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள், அதே அளவுக்கு சீரகத்தூள், கொஞ்சமாக மட்டன் மசாலா. இது வந்து ஃப்ளேவருக்கு தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக சால்ட்டு. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ ஒன்றோட ஒன்று மசாலா நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சி. இதே மாதிரி எல்லா மசாலாவையும் எல்லா மூலையிலையும் இந்த மாதிரி கோட்டிங் கொடுத்து எடுத்துக்கலாம். பார்க்கவே இப்போ கலர்ஃபுல்லாக இருக்குது. இது ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருவோம். கொஞ்சம் நேரம் இந்த மசாலா வந்து அந்த மூலையில் ஏறட்டும். ஒரு தோசை தவா எடுத்துக்கலாம். அதில் தான் நம்ம இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். தோசை தவாவில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ஆயில் நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ நம்ம இதை வந்து ஒன் பை ஒன்னாக போட்டு பொரித்து எடுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுக்கணும், இல்லைன்னா நம்மளுக்கு எண்ணெய் தெரிச்சிடும். ஸோ நம்ம தவாவில் சேர்க்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வேக வச்ச மூளைங்கிறதுனால ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா குக் ஆகிடும். இது குக் ஆகும்போது நம்மளுக்கு வந்து அந்த சைடுலலாம் ஓரத்துலலாம் வந்து நுரையா வரும். அந்த டைம் என்ன செய்யணுன்னா நம்ம டேன் பண்ணிவிட்டு அது மேலே வந்து ஒரு ப்ரெஷ் பண்ணணும். இந்த மாதிரி எல்லா மூளையும் நம்ம ஃபஸ்ட்டு டேன் பண்ணி போட்டுருவோம். போட்டுட்டு அது மேலே இப்படி நல்லா நம்ம அமுக்கி விட்டோம் அப்படின்னாக்கா அதில் உள்ள ஆயிலெலாம் நம்மளுக்கு வெளியாகும். அந்த சைடு ஓரம் ஃபுல்லாக நம்மளுக்கு நுரையா இருக்கும். இப்போ ரெண்டு சைடுமே வந்து 2 மினிட்ஸ் நல்லா குக் ஆகிடுச்சு. ஓவர் குக் ஆகுனா ரப்பர் மாதிரி போயிடும். ஸோ 2லேருந்து 3 நிமிஷம் குக் ஆகினாலே போதும், ரெண்டு சைடும் நல்லா மொறிவிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மூளையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து சர்வ் பண்ணோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் செஞ்ச ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை பார்த்துட்ருக்கும் போது லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இன்ஷால்லா நீங்களும் இந்த மாதிரி மசாலா கோட்டிங் கொடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.